ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம கிரைண்டர் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி வந்துட்டு மாவு ஆட்டினேன், அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வந்து ஓடவே இல்லை. கை விட்டு சுற்றி விட்டதுக்கப்புறம் தான் ரன் ஆகுது. என்னன்னே தெரியல, ஸ்டார்ட் ஆகவே மாட்டேக்குது. அதனால் வந்துட்டு கலட்டி மாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்ஸ் எல்லாத்தையும் கலட்டி வச்சுருக்காங்க. இந்த கிரைண்டர் எடுத்து கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆகுது. ஆனால் பாருங்கள், அதுக்குள்ளே இவ்வளோ டஸ்ட்டு வேறு இருந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக இவ்வளோ டஸ்ட்டு, ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. ஆனால் கிட்டத்தட்ட 7 வருஷமாக நாங்களும் துடைக்கவே இல்லைங்க. இப்போ ப்ராப்ளம்னு சொன்னதுனால துடைக்கிறோம், இல்லைன்னா அதுவும் துடைக்கவே மாட்டோம். ஏதாவது நம்மளுக்கு பழுதானால் தானே அதை கை பார்ப்போம், இல்லைன்னா அது வரைக்கும் நம்ம தொடவே மாட்டோம். சரி பார்ப்போம், இல்லைன்னா கடைக்கு கொண்டுடு.
பெல்ட்டு லூஸாக இருந்தாலும் சுத்தாதும்பாங்க.
அப்படியா? இது லூஸ் ஆகுங்க, டைட்டாக தான் நல்லா தானே இருக்குது பெல்ட், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தான் இருக்குது. சின்ன ப்ராப்ளமாக தான் இருக்குமோ? எதுவுமே போன மாதிரிலாம் தெரியல தானே.
பெல்ட்டு இப்போ லூஸாகிரும் வராது தான் பார்க்குறேன் நான். பெல்ட்டு தான் மாற்றுற மாதிரி வருமோன்னு தோணுது.
கைட்டே இப்படி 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 சுற்றுனதுக்கப்புறம் தாங்க ரன் ஆகுது.
டைட்டாக இருந்தால் தானே பெல்ட்டு நமக்கு இதாகும்.
ஆ,
அப்போது லூஸாக இருக்கனால இதுதான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு தெரியுமா நண்பர்களே, லோடு வந்து இழுக்க மாட்டேங்குது. எதனால் என்ன பிரச்சனை இருக்குன்றத கமெண்டில் பண்ணுங்கள்.
பெல்ட்டு ஒன்றும் இல்லை, சேம் மோட்ரு தானே அது.
மோட்டர்லாம் நல்லா தானே இருக்குது, லோடு இழுக்க மாட்டேக்கு.
நம்ம மோட்ரு போடுறோம், அந்த இது சுற்றினா தானே தண்ணி வெளியே கொண்டு வரும், சர்க்குலேஷன் ஆகும். அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். I think.
நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து லோடு இழுக்க மாட்டேங்குது. ஆனால் எல்லாமே பெல்ட்டெல்லாம் பாருங்கள் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஏன்னா எனக்கு என்னமோ பெல்ட்டு நல்லா இருக்குது.
உள்ளெல்லாம் எல்லாமே நல்லா தான் இருக்குது.
இவ்வளோ இவ்வளோ லூஸாக இருக்குது
சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. எதுக்கும் இல்லை கடையில் காட்டிட்டு வந்துடலாமா? கடையில் காட்டிட்டு வந்தால் தெரியும்ல. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த கிரைண்டருக்கு வந்து நம்ம என்ன போட்டால் நல்லா லோடு இழுக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். ஏதாவது ப்ராப்ளமா இல்லை எது மாற்றணும்
பெல்ட்டு பாரு, இவ்வளோ டைட்டாக இருக்கும் பாரு, இவ்வளோ லூஸாக இருக்கு பாரு, இவ்வளோ டைட்டாக வேணும்.
அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னாச்சுன்னே தெரியல, கடுப்பாக இருக்குது. ஏன்னா நாங்கள் அதிகமாக வந்து தோசை இட்லி தான் வீட்டில் போடுவோம். அதனால் அடிக்கடி வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறதுனால இது இல்லாதது எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு வழியாக இன்றைக்கெலாம் எவ்வளோ லேட்டாக ஆட்டினேன் தெரியுமாங்க. 2 தடவை 3 தடவை போட்டு போட்டு ஆட்டினேன். ஏன்னா சுத்தமாக லோடு இழுக்க மாட்டேங்கிது. ஆனால் உள்ளே கலட்டி பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் இருக்குது நண்பர்களே. பாருங்கள், தூசி தான் இருந்திருக்கே தவிர ஆனால் உள்ளெல்லாம் எல்லாம் நல்லா தான் இருந்த மாதிரி இருக்குது.
காயில் பார்க்கணும். காயில் எப்படி இருக்குன்னு.
நம்ம மாம்ஸ் தான் மெக்கானிக் வேலை பார்த்துட்ருக்குறாரு பாருங்க. பாருங்க, அவங்க தான் பார்க்குறாங்க, சரி பண்ணுறாங்க. என்னென்னு பார்ப்போம்.
ஏங்க அது துரு பிடிச்சதுனால அப்படி டைட் ஆயிடுச்சோ? ஓகே நண்பர்களே, நாங்கள் இன்னும் கலட்டி மாட்டிட்டு என்னென்னு பார்க்குறோம். அப்படி எதுவும் சரி பண்ண முடியலை அப்படின்ற பட்சத்தில் கடைக்கு கொண்டு போய் பார்க்கலான்னு இருக்கிறாங்க. மாம்சம் போய் என்னென்னு நீங்களும் ஏதாவது எதை சரி பண்ணலாம், என்ன சரியாகும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் ட்ரை பண்ணுறோம். ஓகே நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய்.